த.வெ.க மாநாட்டில் புதிய சிக்கல்! மொத்தமாக நீக்கப்பட்ட முப்பது மாவட்ட செயலாளர்கள்! அதிர்ச்சியில் தமிழக வெற்றிக் கழகம். இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலுக்கு இன்னும் ஏறக்குறைய வெறும் பத்து மாதங்களே இருக்கும் நிலையில் தமிழகத்தின் பிரதான கட்சிகள் தீவிரமாக வேலை பார்த்து வருகின்றன. ஆனால் புதிய வரவான தமிழக வெற்றிக் கழகம் அடிப்படை கட்டமைப்பையே வலுப்படுத்தாமல் சிக்கித் தவிக்கிறது. மாவட்ட செயலாளர்கள் நியமனம் தவிர்த்து எந்த நியமனமும் செய்யப்படவில்லையாம். குறிப்பாக தலைமையிடம் நல்ல பேர் வாங்க வேண்டும் என நினைத்து போலியான பூத் கமிட்டிகளை உருவாக்கி தலைமைக்கு அனுப்பியிருக்கின்றனர். இந்த தகவல் விஜயின் காதுக்கு எட்டிய நிலையில் நிர்வாகிகளை கடுமையாக பேசியதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கடந்த தேர்தல்களைப் போல அல்லாமல் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தல் அரசியல் கட்சிகளுக்கு சற்று கடுமையானதாகவே இருக்கப் போகிறது. காரணம், கூட்டணி தான் தமிழகத்தில் தேர்தல் வெற்றியை முடிவு செய்யப் போகிறது என்றே சொல்லலாம். அந்த வகையில் திமுக அசுர பலத்துடன் இருக்கிறது. மிகப்பெரிய கூட்டணி, ஆளுங்கட்சி, பூத் கமிட்டி வரை வலுவான தொண்டர்கள், செல்வாக்கு என திமுக வெற்றி வாய்ப்பில் முன்னணியில் இருந்து வருகிறது. அதிமுகவையும் குறைத்து எடை போட்டுவிட முடியாது. மிகப்பெரிய தொண்டர்கள் பலம், கிளைக்கழகம் வரை நிர்வாகிகள், மத்தியில் ஆளும் பாஜகவுடன் கூட்டணி என திமுகவிற்கு கடும் நெருக்கடி கொடுக்க தயாராகத்தான் இருக்கிறது. இந்த தேர்தலில் நான்கு முனை போட்டி என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. நாம் தமிழர் கட்சி சீமான் தனித்து போட்டியிட, நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் களத்தில் குதித்திருக்கிறார். நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என திட்டவட்டமாக கூறியதோடு தனது தலைமையில் கூட்டணி என அறிவித்திருக்கிறார். சில கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்று வரும் நிலையில் விஜய்க்கு கூட்டணி வாய்ப்பு அமையுமா அல்லது நாம் தமிழர் போல தனித்து போட்டியிடுவாரா என்பது இன்னும் சில மாதங்களில் தெரிந்துவிடும். அதே நேரத்தில் தேர்தலை சந்திக்க அடிப்படை கட்டமைப்புகளை வலுப்படுத்துவதில் விஜய் தீவிரமாக செயலாற்றி வருகிறார். தமிழகம் முழுவதும் மாவட்ட செயலாளர்கள் நியமனம் நிறைவு பெற்றிருக்கும் நிலையில் மாவட்ட பொறுப்பாளர்கள் மட்டுமே நியமிக்கப்பட்டுள்ளனர். மாநகர், நகர், பேரூர், ஒன்றியம், ஊராட்சி, கிளைக்கழகம் என கட்சியை மக்களிடம் கொண்டு செல்லும் அடிப்படை கட்டமைப்பான ஊரக நகர்ப்புற நிர்வாகிகள் இதுவரை நியமனம் செய்யப்படவில்லையாம். அதுமட்டுமில்லாமல் மாவட்ட செயலாளர் நியமனத்தின் போதே கடும் நெருக்கடியை விஜய் எதிர்கொண்டிருக்கிறார். விஜய் ரசிகர் மன்றத்திலிருந்து பல ஆண்டுகளாக உழைத்தவர்கள் புறக்கணிக்கப்பட்டதாக கூறி பலர் கட்சியை விட்டே வெளியேறினார். இந்த நிலையில் மாநகர், நகர் பகுதிகளாவது தங்களுக்கு கிடைக்கும் என்ற ஆசையில் பலர் இருக்கின்றனர். அதனால் தான் தற்போது வரை அப்பகுதிகளுக்கு நியமனம் நடைபெறவில்லை என்றே சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் விஜய் அதிர வைக்கும் ஒரு தகவல் அவர் காதுக்கு எட்டியதாக சொல்லப்படுகிறது. அதுதான் தமிழகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான பூத் ஏஜெண்டுகளை நியமித்து விட்டதாக தலைமைக்கு கணக்கு காட்டியிருக்கின்றனர் தலைமை கழக நிர்வாகிகள்.
உண்மையில் அவர் கைகளுக்கு பட்டியல் சென்றது என்னவோ உண்மைதான். ஆனால் மாவட்ட செயலர்கள் தான் உரிய முறையில் பூத் கமிட்டிகளை நிரப்பாமல் ஒரே ஊர்களிலும் தனக்கு நெருக்கமான இளைஞர்களுக்கும் அந்த வேறு வேறு ஊர்களில் உள்ள பூத் ஏஜென்ட் நிர்வாகி பதவிகளை கொடுத்து தலைமைக்கு அனுப்பியிருப்பதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த தகவலை தெரிந்த தளபதி விஜய் அவர்களோ தற்போது அது எந்த தவறு செய்த எந்தெந்த மாவட்ட செயலர்கள் என்று கண்டுபிடித்து கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட மாவட்ட செயலர்கள் பொறுப்பை நீக்க முடிவெடுத்திருப்பதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி தமிழக வெற்றிக் கழகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.